எல்லோருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோவும் சரி, நம்ம கோழி வளர்ப்பும் சரி, ரொம்ப நல்ல முறையில் போயிட்டுருக்குங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி டேரெக்டாக இன்றைக்கி டாபிக், அதாவது ஹெட்லைனில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க, கோழி வளர்ப்பில் எனக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்குதுன்னு சொல்லி போட்டிருக்கேன். ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நடக்காமல் இருக்காதுங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கொஞ்சம் பெரிய இழப்பீடு, பெரிய கஷ்டங்கள் வரும்போது கண்டிப்பாக கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கும். ஆக்சுவலாக வீடியோ எடுக்கிறது வந்து வேறு எதுக்காக எடுத்தது, இந்த சந்தோஷமான ஒரு இதில் எடுத்த வீடியோ கடைசியில் ஒரு சோகமான ஒரு இதை தந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் 2 நாளாக வீடியோ அப்டேட் பண்ணலை. காரணத்தை வர வர சொல்லிகிட்டே வர்றேங்க. இன்னொன்று சொல்லிடுறேன் எல்லாருக்குமே, யாருமே இந்த தொழிலை மட்டும் நம்பி வராதிங்க அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லிகிட்டே இருப்பேன். இதுக்கு காரணங்கள் அதாங்க, அடிக்கு மேலே அடி ஒரு சில நேரம் விழும்போது இந்த தொழிலை மட்டுமே நம்பி இருந்தோம்னா நம்ம இது பண்ண முடியாது அப்படிங்கிறத
நமக்கு வருமானம் இல்லாமல் போயிடும் சரியா?
என்னோட அதனால தான் நான் வந்து இது வந்து சைடு பிஸ்னஸாக வச்சுக்கோங்கன்னு எல்லாருக்குமே அட்வைஸ் சொல்கிறது. திருப்பி இன்றைக்கி யாரும் வந்து கமெண்டில் தயவு செய்து போட்டுறாதீங்க. அதாவது தெளிவு இல்லாமல் கடைசியில் எங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்கு வீடியோ போடுறீங்களாங்கிற ஒரு கேள்வி கேட்டுறாதீங்க. கடைசி வரைக்கும் பாடம் வந்து நம்ம கற்றுக்கிட்டே தான் இருப்போங்க. அது எல்லாருமே நீங்கள் உணர்ந்தது தான். வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் நம்ம வந்து எப்படி நம்ம வாழ்க்கையில் தப்பு செய்கிறோமோ அதே மாதிரி இந்த மாதிரி தப்பு செய்யும்போதும் நம்ம வந்து பாடம், அதாவது எனக்கு இப்போ ஒரு 5 வருஷம் அந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எனக்குள்ள அனுபவம் வந்து புதுசாக வரவங்களுக்கு இருக்காது இல்லையா? இதுக்காக தான் நான் ஒரு சிலர் சொல்லிகிட்டே வரேனே வெளியே, எனக்கு எல்லாம் தெரியும்னு நான் சொல்லவே இல்லை. இதுக்கு காரணம் நான் படிப்படியாகவே சொல்கிறேன். அந்த ஒரு கட்டத்தில் நமக்கு தெரிஞ்சிருந்தா கூட பதட்டத்தில் நமக்கு எதுவுமே தெரியாமல் போயிடும். யாராவது பக்கத்தில் இருந்து யாராவது ஒரு உறுதுணையாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஹெல்ப்ஃபுல்லாக தான் நான் வெளியே வந்தேன் இன்றைக்கி. சரி வாங்க, இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேன். எங்கள் கோழிகளுக்கு எல்லாமே என்ன ஆயிடுச்சுன்னா நோய் வந்துருச்சு. பெரிய கோழிகள்லாம் ஓரளவுக்கு விற்றுட்டேங்க. அதாவது நோய் வந்த பின்னாடி விற்கலை, தயவுசெய்து தப்பாக நினச்சிடாதீங்க. நோய் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு வாரத்துக்கு முன்னாடி இங்கே கோயில் திருவிழாவுக்காக விற்றுட்டேன். இந்த சேவல் வந்து நேற்று விற்றுட்டேன். அதாவது உடம்புலாம் நல்லா சரியானதுக்கப்புறம் விற்றுட்டேன். இது வந்து ஆக்சுவலாக நோய் இல்லாமல் இருந்துச்சு. வரிசையாக நான் வீடியோ வந்து இதில் எந்தெந்த கோழி செத்துருக்கு, எந்தெந்த கோழி இருக்குங்கிற வரைக்கும் சொல்லிடுறேன். 4-5 குஞ்சு, அதாவது ஒரு 3 மாத குஞ்சும்பாங்களே அந்த மாதிரி ஒரு 5 குஞ்சு செத்து போச்சுங்க. பெரிய கோழியில் கழுத்தறுத்தாங்கோழியில் ஒரு கோழி செத்து போச்சு. முட்டையிடுறதுக்குன்னு வச்சிருந்த கோழியிலேயே 2 கோழி 3 கோழி போயிடுச்சுங்க. இதுதாங்க இழப்பீடு. ரொம்ப எல்லாமே போகக்கூடிய நிலமையில இருந்துச்சுங்க. ஆக்சுவலாக நான் அவர்கிட்ட மருந்து வாங்கி எல்லா குஞ்சுகளுக்கெல்லாம் கொடுத்துட்டு இருந்தேன்னு தெரியும். அதையெல்லாம் தாண்டியுமே எனக்கு வந்து நோய் வந்துருச்சு. ஏற்கனவே நோய் வந்திருக்குமா இல்லை என்ன காரணம்னு தெரியல. சளி வந்து கிளைமேட் சேஞ்சினால் வந்துருந்துருக்கு. லைட்டாக சிறுமெல்லாம் கேட்டுது. சரி பார்த்துக்கலாம், நம்ம எப்பவும் போல் இஞ்சி பூண்டு இந்த மாதிரி இதெல்லாம் கஷாயம் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்குள்ளே ரொம்ப சிவியராக ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தேன். அந்த நாட்டு மருந்து வாங்கிட்டு இருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அவர்கிட்டையும் ஃபோன் பண்ணி கேட்டேன். அவர் என்ன சொன்னார்னா, நம்ம அது பேர் என்ன, கற்பூரவள்ளி இலை இருந்தால் அதை நறுக்கி சாறு எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னார். கோழி எல்லாமே சாப்பிட்ற நிலமையில கூட இல்லை, தண்ணி குடிக்கிற நிலமையில இல்லைங்க. ரொம்பவே சிவியர் ஆகியிருந்திருக்குங்க. ஒரு நாளில் எப்படி இப்படி ஆயிடுச்சுன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக ஒரு நாளையில் ஆகாதுங்க, 2 நாளைக்கு முன்னாடி இருந்திருக்கும். நம்ம கேர்ஃபுல், நம்ம வந்து கேர்லெஸ் தான் சொல்லிக்கலாம், அதான் உண்மை. ஏன்னா நம்ம வந்து கவனிக்காமல் இருந்தது தான் காரணம். இந்த கோழி செத்து போச்சு. காலையில் என்ன செஞ்சேன், அவர் சொன்னார் அந்த மருந்தையே ஒரு சிரிஞ்சில் எடுத்து கொடுங்கங்க, எப்படின்னு பார்த்து பாருங்க அப்படின்னு சொன்னார். சிரிஞ்சில் கொடுக்கவும் இந்த கோழி செத்து போச்சுங்க. அதுக்கு பிறகு எனக்கு எல்லாமே கோழியை ஃபுல்லாகவே லாக் பண்ணிட்டேன். செட்டுக்குள்ளே என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் நம்ம சேனலை பார்த்து பழக்கமானவர் தான் வந்து ஆச்சி ஃபார்ம்ஸ்னு வச்சுருக்காரு தேனியில். அவர் ஒத்த கடையில் ஒரு பொண்ணு நம்மகிட்ட வாங்கிட்டு போய் நல்ல முறையில் வளர்த்துட்ருக்காங்க. அந்த பொண்ணு அப்படி நம்ம வீடியோஸில் பார்த்து நிறைய பேர் நமக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகியிருக்காங்க. அவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ஆச்சி ஃபார்ம்ஸ் அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி, ஆக்சுவலாக அவர் பேர் என்னன்னு கூட நான் இது வரைக்கும் கேட்டதில்லை. நல்லா அதாவது நம்மக்கிட்ட தீவன முறைப்படி என்ன செய்யலாம் எது செய்யலாம், நோய் வந்து அவர் ஓரளவுக்கு என்ன நோய் வந்தாலும் நான் காப்பாற்றிடுவேன்க்கா அப்படின்னு சொல்லியிருக்காரு. மற்றபடி எல்லாமே ஷேர் பண்ணிக்குவோம். அப்படின்னா தீவனம் இது கொடுத்தா செட் ஆகுமா, என்ன கொடுக்கலாம், என் கோழிகளுக்கு தீவன பற்றாக்குறையாக இருக்குது, என்ன பண்ணலான்னு ஐடியாஸ் கேட்பார். நம்ம கோழி என்னங்க கோழி, அவங்க வந்து 100 கோழிக்கு மேலே வச்சுருக்காங்க. அவங்க இதை வந்து நான் வீடியோ எடுத்து கண்டிப்பாக போடணும்னு சொல்லியிருக்கேன். 100 கோழிக்கு மேலே பெருவிடை கோழி எடை வெட்டு ரெண்டுமே வளர்க்குறாரு. அவர் தான் டக்குன்னு ஐடியா சொன்னார். எப்படின்னா எதுவுமே இந்த டைமில் வந்து நாட்டு மருந்து செட் ஆகாதுங்கக்கா, கண்டிப்பாக இன்ஜெக்ஷன் போடுங்க, அது நியோபயானா அப்படிங்கிற ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குது, அதை எனக்கு இது பண்ணுங்க, சளி டானிக் இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் உடனே சொன்னாப்புல. திருப்பி என்ன செஞ்சேன்னா, சரி வாங்குவோம் அப்படின்னு முயற்சி பண்ணுறதுக்குள்ளே கால்நடை டாக்டருக்கு ஃபோன் பண்ணோம். அவர் வந்து நீங்கள் உடனே வாங்க நான் இன்ஜெக்ஷன் வச்சுருக்கேன்னு சொல்லி அவர் ரெக்கமெண்டேஷன் பண்ணி இந்த இன்ஜெக்ஷனை கொடுத்தாப்புல. இது வந்து நைட்டு நான் வீடியோ எடுத்து போட்டது. ஆக்சுவலாக எல்லா கோழியுமே பகல்லே நாங்கள் போட்டுட்டோம். இது ஒரு கோழி 2 கோழி ஓடி போயிருக்கோம் இல்லையா, அதை பிடிச்சி வச்சுருந்தேன். சரி நம்ம வீடியோவுக்கு அப்டேட் பண்ணுவோம் அப்படிங்கிறக்காக நைட் எடுத்துக்கேன். அதெல்லாம் சரியாக தெரியல, கோச்சிக்காதீங்க. நானாக ட்ரை பண்ணதுனால அப்படி இருக்குது. அதாவது 0.5 ml கொடுக்க சொன்னாங்க. இது வரைக்கும் நான் வந்து இந்த இன்ஜெக்ஷன் போட்டதே இல்லை. நான் தான் ட்ரை பண்ணி போட்டேன். எங்கள் வீட்டில் பகல்லலாம் போட்டாங்க எல்லா கோழிக்குமே. சின்ன ஒரு 2 மாதம் குஞ்சு வரைக்குமே போட்டோம் 1 பாயிண்ட்டு. அவர் ஹெல்ப் பண்ணதுனால டக்குன்னு ஹெல்ப் பண்ணது. அதாவது எல்லாமே நமக்கு தெரிஞ்சாலுமே ஒரு சில நேரம் நமக்கு வந்து மைண்டு வேலை செய்யாது இல்லையா, அந்த மாதிரி டயத்தில் நல்லா உதவியாக இருந்தார், மறக்கவே முடியாது. டக்குன்னு ட்ரீட்மெண்ட் பண்ணோம், எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு.
கிளியர் ஆயிடுச்சுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறமும் இன்றைக்கி கூட நாங்கள் எல்லாம் நல்லா தான் இருக்குது, கோயிலுக்கு கிளம்பலாம்னு நினச்சோம். நல்ல வேளை கோயிலுக்கு போகிற டிலே ஆயிடுச்சு வேறு காரணத்தால். பார்த்தா 2 குஞ்சு அதுக்கப்புறம் செத்து இருந்துச்சு. கழுத்தறுத்தாங்கோழியில் ஒரு கோழி செத்து இருந்துச்சு. நம்ம இன்ஜெக்ஷன் போட்டதில் அதுக்கு பவர் சரியாக இதாகலையா, இல்லை அதை விட அது சிவியராக இருந்துச்சா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. இருந்தாலும் ஓரளவுக்கு தப்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம். இன்னுமே வந்து சளி வந்து அப்படியே கர கரன்னு இழுக்குதுங்க. இதில் இந்த வீடியோஸ் பார்க்குற யாராவது இருந்தீங்கன்னா இந்த டானிக்கு நான் இன்னும் வாங்கி கொடுக்கல. ஏன்னா கால்நடை டாக்டர்கிட்டே ஒரு டானிக் ரெக்கமெண்டேஷன் பண்ணி கொடுத்துருந்தாரு, அதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு இன்னுமே கிளியர் ஆன மாதிரி தெரில. நாட்டு மருந்தாலும் இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மருந்தாக இருந்தாலும் சரி, இந்த கோழி தாங்க செத்து போச்சு. இது அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் முடியாதப்பவே எடுத்த வீடியோ. இந்த ட்ரிங்கர் பக்கத்தில் அந்த கழுத்தை கழுத்தை இது பண்ணுது இல்லையா, அந்த கோழி தான் அந்த வீடியோவில் செத்து போன கோழி. ரொம்ப ஆசையாக நிப்பாட்டின கோழிங்க இதெல்லாம். முட்டைக்கு அந்த இடத்துல கொண்டு போய் விடுற வரைக்கும் காக்கான்னு கத்துங்க, நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாமே கோயிலுக்கு நிறைய பேர் கேட்டு வந்துமே கொடுக்கல. ஏன்னா நமக்கு ப்ரீடுக்கு வேணும் இல்லையா, அதுக்காக நிப்பாட்டின கோழிக தான். அதுவும் கழுத்தறுத்தான் கோழிக்கு நிறையா ஃபேவரட் ரசிகரே இருக்காங்க. இந்த கழுத்தறுத்தான் அந்த சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த கழுத்தறுத்தா தான் செத்து போச்சு. இது வந்து இன்ஜெக்ஷன் பண்ணி அப்புறம் நல்லா தாங்க இருந்துச்சு. எப்படி செத்துச்சுன்னே தெரில. இன்றைக்கி தென்னை மரத்து முட்டில் செத்து கிடந்துச்சு. நான் கொஞ்சம் இதாக இருந்தாலும் பார்த்துருந்துருப்பேன், அதுவும் பார்க்கல. இதுக்கப்புறமும் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இருக்கேங்க. நைட்டு வரைக்கும் 11 மணி 12 மணிக்கு கூட போய் செட்டுக்குள்ளே போய் கோழி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கேன். ஒரு சில கோழிக்கு வயிற்றுல தீவனம் இல்லைன்னா அதுக்கு என்ன பண்ணுறேன்னு சொல்லி தீவனத்தை இது பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். இது வந்து கோழி எஃபெக்ட் ஆனப்போ எடுத்த வீடியோன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் வந்து இது செத்ததுக்கப்புறம் தான் டக்குன்னு ட்ரீட்மெண்ட்டே ஆரம்பித்தது. அதனால் இது வந்து எஃபெக்ட் ஆனப்போ இப்படி இருக்குன்னு சொல்லி வீடியோ எடுத்தது. எல்லாமே நன்மைக்கே இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஓரளவுக்கு தலைக்கு வந்தது தலைப்பாவோட போச்சுன்னே சொல்லலாம். ஆக்சுவலாக இந்த மாதிரி வீடியோஸ்கள்லாம் போட விரும்ப மாட்டேன். இருந்தாலும் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக இருக்கட்டும் அப்படின்னு சொன்ன மாதிரி யாராவது திட்டினீங்கனாலும் சரி தான், நம்ம கொஞ்சம் இதாக இருந்துக்கணும். ஆர்டிக் இன்ஜெக்ஷனும் வாங்கி கொண்டு வந்து விட்டுருக்கேன். இது க்ளீன் ஆன பிறகு ஆர்டிக் இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம் எல்லா கோழிக்குமே. நம்ம கோழி எண்ணிக்கை கம்மியாக இருந்ததுனால அதை வந்து நான் அவ்வளோவா கேர் பண்ணிக்கிறது இல்லை. எல்லாமே வந்து கால்நடை ஆஸ்பத்திரியில் கிடைக்கிதுங்க. முடிஞ்ச அளவுக்கு காசு செலவு இல்லாமல் எல்லாருமே அங்கே ட்ரை பண்ணுங்கள். எனக்கு வந்து இங்கே நல்லா உதவியாக இருக்காங்க. நம்ம சங்கமங்கலம் நம்ம கிராமம் மேலே பஸ்ஸில் தான் அந்த இன்ஜெக்ஷன் தான் அவங்க 2 பேருமே எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிவிட்ட இதுங்க.
இது வந்து நைட்டு ஒரு 12 மணிக்கு போய் செட்டுக்குள்ளே போய் வீடியோ எடுத்ததுங்க. நம்ம ஊசிலாம் போட்டுட்டோம், எனக்கு என்னன்னு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் போனேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு எஃபெக்ட் தான் இது. இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே வந்தது. இன்றைக்கி இப்போ எடுத்துகிட்டு வந்து அப்டேட் பண்ணி விட்ருக்கேங்க. ரொம்ப மிஸ் பண்ணுறேங்க அந்த கழுத்தறுத்தான் கோழியை. அவ்வளோ ஆசையாக வாங்கி விட்டேன்.
ரொம்ப நாளைக்கு மறக்க முடியாதுன்னே சொல்லலாம்.
ரெண்டு கோழியும் வீடியோ எடுக்கும்போது, ஜோடியாக வீடியோ எடுக்கும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க.
அது
நிறைய பேருக்கு பிடிச்சி கூட ஃபோன் பண்ணி கேட்டீங்க. இருந்தாலும் நம்ம கோழி குஞ்சுகள்லாம் இருக்குது, கண்டிப்பாக தரலாங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இன்றைக்கி கூட நம்ம வீட்டில் வந்து கோழி கேட்ட ஆள் வந்தாங்க, நம்ம கொடுக்கல. ஏன்னா இந்த எஃபெக்டோடு நம்ம விற்றோம்னா அவங்க வீட்டில் ஏதாவது கோழி வளர்த்தாலும் பாதிக்கும். இதை தயவுசெய்து எந்த கோழி பண்ணக்காரர்களும் அதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நமக்கு இன்னும் ஒரு வாரத்தில் கிளியர் ஆயிரும். ஊசி போட்ட கோழியுமே ஒரு வாரத்துக்கு சாப்பிடக்கூடாது, அதனால் நம்ம கொடுக்கல. நோய் இல்லாத சேவல் இருந்துச்சு, அதை நான் கொடுத்துட்டேன். இதுக்கு சென்ட்ரிங்கி கேட்டாங்க, அது ஒன்றும் கொடுத்து ஆக மொத்தம் கோழியை குறைச்சாச்சு. அடுத்து குஞ்சுகளை தான் நம்ம உருவாக்கி கொண்டு வந்து ஆகணும் அப்படிங்கிறதுல ஓடிட்டுருக்கு. கேர்ஃபுல்லாகவே வளர்ப்போம். குறைந்த எண்ணிக்கையில் வளர்க்குறது தப்பு இல்லை. ஓரளவுக்கு கொடுக்குற அளவுக்கு நம்ம பண்ணணுமேங்கிறதுக்காக தான் ரிஸ்க் எடுத்து பண்ணுறோம். வருமானமும் வேணும் இல்லையா? எந்த சேவல் தான் கொடுத்தது. இது ஓரளவுக்கு எந்த இதுவுமே இல்லை. இருந்தாலும் இன்ஜெக்ஷனுக்காக இதை நிப்பாட்டி வச்சுருந்தேன். இப்படி பலவிதமாக யோசித்து யோசித்து நம்ம வளர்க்குறோம். எப்படினாலும் நமக்கு அந்த இது நடக்க தான் செய்யுது அப்படிங்கிற மாதிரி பாருங்க. கழுத்தறுத்தாங்கோழி ஊசி போட்டதுக்கப்புறம் மேலே போய் படுத்திருக்கு. நல்லா இல்லைன்னா அப்படி படுத்திருக்குமா சொல்லுங்கள்? அப்படி தான் அசால்ட்டாக விட்டது. பார்த்தா செத்து போயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கேர் பண்ணியிருக்கலாமான்னு கொஞ்சம் மனசெல்லாம் வலிக்குது. நம்ம வீடியோவை நம்ம பார்ப்போம் இல்லையா, அப்போல்லாம் கொஞ்சம் மிஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் எல்லாம் கடந்து வருவோம் அப்படிங்கிற மாதிரி. எந்த அளவுக்குனாலும் தப்பிச்சிச்சேன்னு நினைக்கிறதா, இன்னும் கொஞ்சம் இருக்குதுன்னு நினைக்கிறதா, என்ன பண்ணுறேன்னே தெரில. ஆனால் எல்லாம் ப்ளூடிங்கில் இருக்க வரைக்கும் குஞ்சு வரைக்கும் அந்த வாயை வாயை பிளந்து மூடிக்கிட்டே இருக்குங்க. இது நம்ம வாங்கினோம் இல்லையா, அந்த கோழி குஞ்சு 3 4 வாங்கினது ஒன்று கீரிப்பில் பிடிச்சிட்டு போயிடுச்சு. 3 தான் இருக்குது. காசு கொடுத்து வாங்கியும் அதுலேயும் ஒன்று விட்டாச்சு. பார்க்கலாங்க, அடுத்த கட்டங்கிறத நம்ம பார்ப்போம். நிறைய ஐடியாஸ்கள் இருந்தால் கொஞ்சம் கமெண்டில் தயவு செய்து போடுங்க. ஒரு 100 கோழி 200 கோழி வளர்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக எல்லா விதமான இதுவும் தெரிஞ்சிருக்கும். நம்மளை விடவே நிறைய இழப்பீடு சந்திச்சிருப்பீங்க. கோழி வளர்த்து நிறைய கோழி பணங்க துண்டை காணும் துணியை காணும்னு ஓடுற காரணமே தாங்க. நம்ம வேறு ஏதாவது தொழில் பண்ணிக்கிட்டு இருப்போம், இதை மட்டுமே நம்பி இருக்க மாட்டோம் இல்லையா? அப்போது வந்து இதில் கேர் பண்ணாமல் விட்டுருந்தோம்னா கண்டிப்பாக ஃபுல்லாகவே அவுட் ஆகிருக்கும். இன்றைக்கி கணக்கு பார்த்தா நிறைய அமௌண்ட்டே நமக்கு போயிருக்குன்னே சொல்லலாம். ஒரு 25,000 வரைக்கும் ஒரு நம்ம சொல்லலாம். நம்ம பண்ண வந்து ஃபுல்லாக காலியாச்சுன்னா ஒரு அமௌண்ட்டு போயிடும் இல்லையா? புதுசாக உருவாக்கும் போது இன்னும் ரொம்ப கஷ்டப்படணும். அந்த மாதிரி இல்லாத அளவுக்கு நம்ம தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் பார்க்குறேன். பார்க்கலாங்க, எல்லாம் கடந்து வருவோம். இதை விடவே இழப்பீடெலாம் சந்தித்து வெளியே வந்திருக்கோம். இருந்தாலும் கொஞ்சம் நல்லா தாண்டி ஒரு கட்டத்தில் வந்துட்டோம் அப்படிங்கிற நினைக்கிற நேரத்தில் இப்படி இருக்கே அப்படிங்கிறதா ஃபீலிங்கு. இந்த செட்டு எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேங்க இன்றைக்கி. ஏன்னா நோயெல்லாம் வந்து நம்ம ஊசிலாம் போட்டிருக்கோம், எல்லாம் செட்டுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கேன். நாளைக்கு இன்னுமே இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு சுண்ணாம்பு எல்லாம் போட்டு கிளியர் பண்ணணுங்க. அடுத்து ஏன்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ப்ளூடிங் செட்டப்பில் வாய் வாய் திறந்து மூடிக்கிட்டு இருக்குங்க. அதுக்கு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். இந்த அவருக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ண சளி மருந்தே கொடுத்துருக்கேன். எப்படி இருக்கு என்னன்னு தெரியல, பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாங்க. இந்த நிலமையில வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணி அப்படிங்கிறது ஒரு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்மளை எதிர்பார்த்து நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு வீடியோ வந்த மாதிரி இருக்கும், நம்மளும் கொஞ்சம் புலம்புன மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியே ஃபோன் பண்ணிட்டேங்க. வீடியோ தப்பாக நினைக்காதீங்க. இன்னுமே எனக்கு ஏதாவது எனக்கு தெரியாத விஷயங்கள் உங்களுக்கு, அதாவது இந்த டைமில் வந்து நமக்கு எதுவுமே தெரியாத மாதிரி தான் தோணும். நிறைய வீடியோஸ்க்குள்ள வந்து நல்லா இன்னொன்று நான் நினைப்பேங்க, எப்படின்னா ரொம்பவுமே வந்து முடியாது முடியாதுன்னு நினைக்கிறத விட நம்மளால் முடியும் அப்படிங்கிறது எதிர்பார்த்து போய் ஓடிக்கிட்டே இருந்தால் தான் ஒரு கட்டத்தில் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டு எனக்கு உண்டுங்க. அதனால தான் நிறையா வந்து தோல்வி மனப்பான்மையை எய்ம் பண்ணி நான் வீடியோஸே போட மாட்டேன். நம்மளால் முடியும், அடுத்து பார்க்கலாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுலே போகிறதுனால தான் இந்த அளவுக்குனாலும் கடவுள் நம்மளை இந்த அளவுக்கு அதை வச்சுருக்காருன்னு சொல்லலாம். எல்லாருமே அந்த கான்செப்டில் இருங்க, முடியாதுங்கிற விஷயம் ஒன்றுமே இல்லை. இதையும் தாண்டி நான் வருவேன் அப்படிங்கிறது தான் உறுதி. பார்க்கலாங்க. இன்னொரு ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். அப்புறம் வீடியோஸ்க்குள்ள டவுட் கேட்டிங்களே, அதையும் நான் சொல்லிடுறேன். யூடியூப்பில் மானிட்டேஷன் ஆயிடுச்சுங்க நம்ம சேனலு. நான் கொஞ்சம் மைண்டு எல்லாம் ஃப்ரீ ஆகிட்டு கோழியெல்லாம் நல்லா சரியான பிறகு கண்டிப்பாக ஒரு வீடியோ அப்டேட் பண்ணுறேங்க. நான் சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன், முடியல என்னால். யூடியூப்பில் சேலரி வருதான்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் ஆகுதுங்க. $100 வந்தால் தான் நமக்கு வந்து மணி ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். நமக்கு $100லாம் வரல, அரை டாலரு அந்த மாதிரி, அரை டாலரு கா டாலருங்கிற மாதிரி ஆட் ஆகிட்டுருக்கு. ஆனால் வருது, வரலைன்னா சொல்லலை, போய் சொல்லலை, வருதுங்க. அடுத்தடுத்து வீடியோஸ்கள் போட்டுக்கிட்டு இருந்தால் வருங்க. நீங்கள் யாராவது யூடியூப் ஆரம்பித்து ரன் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக கோழி வீடியோஸ்க்கெலாம் வந்து நமக்கு மானிட்டேஷன் ஆகாது அப்படின்லாம் நினைக்காதீங்க. நம்ம வீடியோ வேறு லெவலில் போகுங்க அப்படின்னே நினச்சிட்டே போடலாம் வீடியோ. அந்த அளவுக்கு நல்லா ட்ரெண்டிங்காகவே போயிட்டுருக்கு. வளர்ப்பை பற்றி போடுங்க, உங்களுக்கு தெரிஞ்சதை பற்றி போடுங்க, என்ன முடியுதோ அதை எப்படின்னு சொல்லி கேட்டு போடுங்க. யாருக்காவது தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு போடுங்க. ப்ராசஸிங்னா கொஞ்சம் அதிகம் தாங்க, யாராவது படித்தவங்க இருந்தால் தான் ப்ராசஸிங் பண்ணி முடிக்க முடியும். அந்த மாதிரி கொஞ்சம் யாராவது படித்தவங்க வருதுங்கிறது அடுத்த விஷயங்க.
காசு
நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கிறாங்க, அது போக நம்ம அனுபவங்களை ஷேர் பண்ணிக்கிறோம். அது அப்புறம் என்னென்னா நமக்கு விற்பனை வாய்ப்பு கொஞ்சம் கஷ்டம்தாங்க. நம்ம என்ன தான் எந்த இடத்துல குக்கிராமத்துலேருந்து வளர்க்கும் போது வந்து விற்பனை வாய்ப்பு ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நமக்கு வந்து குறைச்ச விலைக்கெலாம் கொடுக்குறோம். இது வந்து அந்த மாதிரி இல்லாமல் நல்லா யூஸ்.